எனக்கு சுகர் வந்து 15 வருஷமாக இருந்துச்சு சார். 15 வருஷமாக இருந்ததுனால நான் கெமிக்கல் மருந்து திடீர்னு முடியாமல் இருந்ததுனால ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணால் அவங்க வந்து காலை எடுக்கணும் அப்படின்ட்டு அப்புறம் ஒரு விரலை எடுத்தாங்க. அப்புறம் திருப்பி வந்து நான் 2 நாள் கழித்து எல்லா விரலும் 4 விரல் எடுக்கணும்னாங்க. அப்புறம் அதோடு விட்டுட்டு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, வேறு எது பாருங்கள், இங்கே எடுத்தால் ரொம்ப உயிருக்கு ஆபத்தாயிரும் அப்படின்ட்டு பட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம் சார். அங்கே போய் எடுத்ததுனால அந்த ஒரு விரலோட நிப்பாட்டி அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி என்னை அனுப்பி விட்டாங்க சார். அதிலிருந்து இன்சுலின் டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். சுகர் லெவல் குறையிற மாதிரி இல்லை சார். மேற்கொண்டு உடல்நிலை வந்து ரொம்ப பலவீனமாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் ஆஃபீஸில் இருந்து ஒரு எங்கள் மேனேஜர் சொன்னதுனால இங்கே சித்தாவுக்கு நாங்கள் இங்கே வந்தோம் சார். ரத்னா கிளினிக்குன்னு அட்ரஸ் சொன்னாங்க. அப்புறம் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நாங்கள் நேராக அட்மிஷன். என்னால் வரும்போது கூட நடக்க முடியாத அளவுக்கும் என் காலை தூக்கியோட என்னால் பார்க்க முடியாத அளவுக்கு நரம்பு தளர்ச்சியாக இருந்துச்சு. சுத்தமாக நடக்க முடியாமல் வந்து சார் வந்து சொன்ன அறிவுரையின்படி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கிளினிக்கில் உள்ள அட்மிஷன் போட்டு சேர்ந்ததுலேருந்து 10 நாள் வரைக்கும் ஃபுல் ட்ரீட்மெண்ட்டு. ஒரு நாளைக்கு 4 வேளை கஷாயமும் மிதி சிகிச்சை, மற்றபடி டேப்லெட்டு, அதே மாதிரி சாப்பாட்டோட அளவுகள், மற்ற நேரத்தில் இந்த பயறுகள் இதெல்லாம் அவிச்சு கொடுத்து டயட்டில் கொண்டு வந்து இப்போ 10 நாளையில் என்னோடய கால்கள் வந்து மத மதப்பெலாம் இல்லை, புண்ணு ஆற ஆரம்பிச்சிருச்சு. மற்றபடி நல்லா பழைய அளவுக்கு ஓரளவுக்கு ஆக்டிவேஷன் ஆகிக்கிட்டே இருக்கேன் சார். மற்றபடி என்னோடய அந்த 10 நாள் சிகிச்சையில் வந்து என் உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் இருக்குது. நல்லபடியாக எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இதே மருந்தை டாக்டரோட ஆலோசனைப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் அந்த இன்சுலின் போடாத அளவுக்கு நான் அந்த சுகர்லேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன் சார்.